விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா விவசாயிகளும் பார்க்க வேண்டியது அண்ட் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வீடியோவில் கடைசி ஒரு 10 நிமிஷம் அப்படிங்கிறது ரியல் டைமில் கடைகளில் இருக்கக்கூடிய மருந்துகள் எந்த அளவுக்கு ஆபத்தானது, எந்த அளவுக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிறத கிளியராக நான் வந்து வீடியோவோடவே சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு மருந்துமே எடுத்தையுமே நான் சொல்லியிருப்பேன். அதனால் தயவு செஞ்சு வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஓகேவா? இப்போ நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்து எந்த அளவுக்கு ஹசார்ட் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுமாரி ஏகப்பட்ட பேர் வீடியோ போட்டுருக்கலாம். பட் அதிலெல்லாம் தெரிஞ்சிக்காத விஷயங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ரெண்டாவது தெரிஞ்சுக்குவீங்க, ஓகேவா? இந்த ஹசார்ட் ஆபத்தான விஷயம், இந்த மருந்து வந்து மனிதர்களுக்கு இவ்வளோ ஆபத்து இவ்வளோ ஆபத்து அப்படிங்கிறத எதை வச்சு அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு எலிகளுக்கு வந்து ஒரு மருந்து கொடுத்து பார்ப்பாங்க, சாப்பிட வச்சு பார்ப்பாங்க. அதாவது இதை வந்து சாப்பிட வச்சும் ஓரல் மூலியமாகவும் கொடுப்பாங்க, ஸ்ப்ரே பண்ணியும் பார்ப்பாங்க, ஓகேங்களா? டெர்மல் மேலே படுறது மூலியமாங்கிறதுக்கு ஸ்ப்ரேயிங்க்கு போயிடலாம். இப்போ சாப்பிடுது அப்படின்னா, எலி இப்போ சாப்பிடுது அப்படின்னா 100 எலிகள் ஒரு மருந்தை சாப்பிடுதுன்னா 100மே செத்து போயிடுச்சுன்னா அது வெரி ஹை டாக்ஸிக் கண்டென்ட்டில் வந்துடும். அதில் ஒரு 75% ஆஃப் எலிகள் செத்து போயிடுது அப்படின்னா டாக்ஸிக்கில் வந்துடும். அதுலேயும் இன்னும் அதிகமான எலிகள் சாகுது அப்படின்னா ஹார்ம்ஃபுல் கேஷன் அப்படிங்கிற அடுத்தடுத்த லெவலில் வந்து சேர்ந்துடும், ஓகேங்களா? இதுதான் வந்து அவங்க ஸ்ப்ளிட் பண்ணுறது. இப்போ ரெட் அப்படின்னு சொல்லி இப்போ கேஷன்ஸ் எல்லாமே தெரியும். பாட்டிலில் பார்க்கும்போது ரெட் கலரில் இருக்கும். ரெட்னா எக்ஸ்ட்ரீம்லி டாக்ஸிக் அது, ஓகேங்களா? பாய்சன் தான் கண்டிப்பாக. ஓரல் லீத்தலில் 1லேருந்து 50 இல்லை 70 மில்லிகிராம்ஸ் போகிறப்பயே வந்து ஆல் அவுட் அப்படிங்கிறது. அதே ஹை டாக்ஸிக் அப்படிங்கிறது 51லேருந்து 500, மாடரேட் டாக்ஸி அப்படிங்கிறது 501லேருந்து 5000, க்ரீன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5000க்கு மேலே. இதுதான் கணக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த லெவலில் தான் இது எல்லாமே இருக்கணும். இதை விட இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இதெல்லாம் நான் இப்போ சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மில்லிகிராமில் சொன்னேன். இந்த ரெட்டுக்கு வந்து 50 மில்லிகிராம் அப்படிங்கிறது, எல்லோவுக்கு வந்து 51லேருந்து 500 மில்லிகிராம் அப்படிங்கிறது, 501லேருந்து 5000 அப்படிங்கிறது டேஞ்சருக்கு, 5000க்கு மேலே அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேஷன். இதெல்லாம் உடல் எடை 1 கிலோவாக இருந்தால், ஓகேங்களா? 1 கிலோவாக இருந்தால் இந்த டோசேஜ். இல்லை அப்படின்னா 1 கிலோ இல்லை இப்போ 50 கிலோ இருக்கும், 100 கிலோ இருக்கும்னா அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து பார்த்திங்கன்னா டிவிஷன் போட்டுக்கணும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அந்த கேஷனில் இருக்கிறது மட்டும்தான் குழந்தைங்கக்கிட்ட யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. மேலே பட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை. மற்ற இந்த டேஞ்சராக இருக்கட்டும், பாய்சனாக இருக்கட்டும், இந்த எக்ஸ்ட்ரீம்லி டாக்ஸிக்காக இருக்கட்டும், ஹைலி டாக்ஸிக்காக இருக்கட்டும், ரெண்டுமே மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆபத்து தான். இதெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணும் போது நமக்கு உடம்பு வலி இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இதற்கு மேலே நம்ம இதில் ரொம்ப பெருசாக பேச வேணாம். நம்ம நேராக வீடியோக்குள்ளே நம்ம கடைக்குள்ளே போயிட்டு எந்த மருந்து எந்த அளவுக்கு டாக்ஸிக் என்ன அப்படிங்கிறத நம்ம கிளியராக பார்த்துடலாம், ஓகேவா?
இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவில் சொல்லிகிட்டு இருந்தோம் இல்லையா, எந்த அளவுக்கு டாக்ஸிஸ் என்ன அப்படிங்கிறத. அதை வந்து நாம் அன்றாட பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகளில் அது எந்த அளவுக்கு டாக்ஸிக்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கிளாரிக்ஸ் டெக்னிக்கலில் தனுகா கம்பெனியில் வரக்கூடிய மெஸ்ட்ரோ, இதை வந்து எந்த அளவுக்கு டாக்ஸிக்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன லேபிள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ப்ளூ கலர் லேபிள் இருக்குது. அப்போ ப்ளூ கலர் லேபிள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து டேஞ்சர் அப்படிங்கிறது ஒரு அறிகுறி. இது வந்து உடலுக்கு ஆபத்தானது அப்படிங்கிறதான ஒரு அறிகுறி. ஓகேங்களா? அடுத்தது நம்ம லேம்டா குளோரித்தின் கராத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கராத்தோ வந்து எல்லோவில் இருக்குது. எல்லோ அப்படின்னா ஹைலி டாக்ஸிக், ஹைலி டேஞ்சர். இது வந்து மீசோட்ரின் கிளாரிக்ஸ் டெக்னிக்கல் அடிக்கிறோம் இல்லையா, அதை விட இது வந்து ஹை டாக்ஸிக்கான கண்டென்ட் வந்து இது. ஓகேங்களா? இதெல்லாம் அடிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அடிக்கணும். நம்ம உடல் வலி இதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது தான் நமக்கு அந்த வலியெல்லாம் வருது. ஓகேங்களா? அடுத்தது நம்ம அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஹேமரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ப்ளூ கலர் போட்டிருக்காங்க. அப்போ ப்ளூ கலர் அப்படின்னா இது என்ன ரேஞ்சில் வரும்? ஓகேங்களா? ப்ளூ கலரை பொறுத்த வரைக்கும் டேஞ்சர் அப்படிங்கிறதோட நின்றுக்கு போகுது. ஓகேங்களா? ப்ளூ டேஞ்சர் ஆகிடுச்சு. அடுத்தது இதுவும் ப்ளூ தான். ப்ளூ வந்து டேஞ்சர், வேலை முடிஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து ஆபத்தான விஷயங்கள். இது வந்து நம்ம குளோரிஃபாஸ் வந்து என்ன இதில் இருக்குது அப்படின்னா எல்லோ. எல்லோ அப்படின்னா ஹை டேஞ்சர். ஓகேங்களா? இது வந்து கேஷன் கிடையாது, ஹைலி டேஞ்சர். இதெல்லாம் அதான் நம்ம பொதுவாக அந்த புழு மருந்தெல்லாம் அடிக்கும் போது நம்ம பார்ப்போம். என்ன சொல்கிறது, இப்போ உதாரணத்துக்கு இது என்னது, ப்ரொப்பனாஃபாஸ் சைப்பர் மெத்தின்லாம் நம்ம எல்லாருமே புழு மருந்து அடிச்சுக்கிட்டு இருப்போம். அது பேக் சைடில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், ரெட் கலர் போட்டிருக்காங்க. அப்போ ரெட் கலர் அப்படிங்கிறப்ப இதெல்லாம் ஹைலி டேஞ்சர் காஷன்ஸ், உடம்புக்கு எல்லா வகையான ப்ராப்ளத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கொண்ட மருந்துகள். ஓகேங்களா? நமக்கு உடம்பு வலியாக இருக்கட்டும், இந்த அசந்து அசந்து போகிறது, மருந்து அடித்தா காய்ச்சல் வர்றது, சளி பிடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரியான மருந்துகள் நம்ம பயன்படுத்தும் போது தான் வருது. ஸோ அதேமாதிரி அந்த ப்ரொப்பனாஃபாஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ரொப்பனாஃபாஸும் நம்ம நிறையா பேர் யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஹீரோகிரானில் வரக்கூடியது. இது என்ன எதுவுமே போடாத இருக்காங்க. What is this? Yellow. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹைலி டேஞ்சர் தான். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து டேஞ்சரத்தோடு நிற்கிது. இப்போ அடுத்தது வந்து நம்ம மோனோக்ரோட்டோபாஸ்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ மோனோக்ரோட்டோபாஸ் டப்பா இங்கே இருக்குது. மோனோக்ரோட்டோபாஸில் இங்கே வருங்க, பாய்சன் அப்படின்னு போட்டு எலும்பு கூடயே போட்டாங்க. செத்த சாப்பிட்டீங்கன்னா முடிஞ்சிரா சோளமுத்தா அப்படிங்கிற மாரி போட்டாங்க. மோனோக்ரோட்டோபாஸில் எந்த பிராண்டில் எடுத்தாலுமே வந்து பாருங்கள், ரெட் கலரில் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பாய்சன், ஹைலி ஹசார்டு. ஓகேங்களா? ஓகே, அது முடிஞ்சிச்சு. இப்போ டாட்டாவில் டெம்போசின் இருக்கு இல்லையா, இது என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இது வந்து ப்ளூ போட்டிருக்காங்க. இதுவுமே வந்து உடம்புக்கு டேஞ்சர் தான். இந்த ப்ளூ உடம்புக்கு டேஞ்சர் தான் ரொம்பவே. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா 240. 240ல் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பாய்சன் அப்படின்னு போட்டிருக்காங்க, எலும்பு விஷம் அப்படிங்கிறதோட மட்டுமே. அடுத்ததாக என்ன பார்க்கணும், ஹஸ்டார், அடாமா கம்பெனியில் இருக்கக்கூடிய ஹஸ்டார். இது டெம்போசின் தான், இது ப்ளூ கலர் தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஃபெரியோ டெக்னிக்கலும் ப்ளூ கலர் ஸ்டார் தான், ப்ளூ தான் வந்திருக்கு. கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா ப்ளூ கலரில் தான் வந்திருக்கு. அப்படியே வந்தோம் அப்படின்னா கிளைசல் இருந்தால் வந்துட்டு இங்கெல்லாம் கிளைசல் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. ஓகே, ஆக்சிஃப்ளோரின் அந்த இது வந்து என்னத்தில் இருக்குது? இது வந்து க்ரீனில் இருக்குது. இது அந்தளவுக்கு ஹசார்ட்ஸ்லாம் இல்லை. அதேமாதிரியே மீட்ஸ் எக்ஸ்ட்ரா என்கே கம்பெனியில் வரக்கூடிய மீட்ஸ் எக்ஸ்ட்ரா இது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ப்ளூ கலர் தான் போட்டிருக்காங்க மீட்ஸ் எக்ஸ்ட்ரா. அடாமாவில் வரக்கூடிய ஹர்ச் அதுவும் ப்ளூ கலர் தான் போட்டிருக்காங்க. இது வந்து ஓப்ரானும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் தான். இது வந்து இந்த குச்சி கடிப்போம் இல்லையா, அந்த களைக்கொல்லி. ஸோ அப்படியே கீழே வருவோம். கீழே வந்தோம் அப்படின்னா பாராகுட் டைக்ளோரைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹசார்ட்ஸ் தான். ஓகேங்களா, ஹைலி டேஞ்சர் தான் இதெல்லாமே. கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ரா பார்த்தாச்சு. இது என்ன என்பிகே மிக்சர்ஸ் நாங்கள் கொடுக்குறது, இதெல்லாம் ஹசார்ட்ஸ்லேயே வராது எனக்கு தெரிஞ்சு. எஸ், இதெல்லாம் ஹசார்டே கிடையாது. பென்டிமித்லின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, பெண்டாமல், இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இது வந்து அலிட்டோ, ஸ்வால் கம்பெனியில் வரக்கூடிய அலிட்டோ, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இதை தவிர வேறு எதையாவது நம்ம பார்க்கணுமா? பவுட்ரு ஃபார்ம்ஸ் ஏதாவது செக் பண்ணி பார்ப்போமா? பார்த்துட்டு ஓ அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இதெல்லாம் தான் நம்ம கடையில் அன்றாட பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்ஸ். இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு ஹசார்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக ரெட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மோனோக்ரோட்டோபாஸ் மட்டும்தான் ரெட்டில் வருது, வேறு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டில் வர கிடையாது. அதை தவிர்த்து ரெட்டு அப்படின்னா இது என்ன பவுட்ரு? அசிபேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவில் தான் வந்திருக்கு. ஓகேங்களா. ஸோ இதுமாரி இந்த ப்ளூவில் வர்றது தான் நம்ம அதிகம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கெமிக்கல்ஸ் அடிக்கும் போது தான் நமக்கு வந்து உடல் வலியோ இந்த மாதிரி பிரச்சனைகளோ இதெல்லாம் வரது, உடம்பு அசந்து போகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம். ஸோ அடிக்கும் போது நம்ம மாஸ்க் போட்டுட்டு கொஞ்சம் கிளியராக அடித்தோம் அப்படின்னா யாருக்கும் பிரச்சனை இல்லாத போய்டும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு விஷயத்தை இது வரைக்கும் யாரும் லைவில் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் பாருங்கள். இன்னுமே வந்து இந்த பவுட்ரு ஃபார்மில் இருக்கிறத ஒரு தடவை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வீடியோ ஆன் பண்ணுறேன். ஓகே, நாம் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஓகே, அட்ரஸின் இருக்குது. அட்ரஸின் வந்து என்ன போட்டிருக்காங்க? அட்ரஸின் வந்து எல்லோ அபாயம். ஓகே, அடுத்ததாக சல்ஃபின் ப்ளஸ் சூப்பரில் வந்து க்ரீன் தான் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இதில் ஆபத்து கிடையாது. ஓகேங்களா. அதுக்கடுத்து இது வந்து ப்ரைட், அசிமா ப்ரைடு, அசிமா ப்ரைடில் எல்லோ போட்டிருக்காங்க, கேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் எலும்பு கூடு போடல. அடுத்ததாக என்ன இருக்குது?
வேறு ஏதாவது இருக்கா? வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இதெல்லாம் கவர்மெண்ட்டில் கொடுத்தது, நம்ம கடைக்கு நாம் வைக்கல, நமக்கு வச்சுக்கிறதுக்கு. அடுத்ததாக பேராக்கூட் டைக்ளோரைடு, இதெல்லாம் நம்ம அங்கேயே பார்த்தோமே. ஓகே, எல்லோ தானே? எல்லோ தான் போட்டிருக்கு. ஸோ இவ்வளோ தாங்க நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய மருந்து. இதையும் தாண்டி அப்படின்னா டாட்டா டெம்போசினில் பாருங்கள், வெளியவே போட்டு வச்சுருக்காங்க எல்லோ அப்படின்னு சொல்லி. இதை தவிர அப்படிங்கிறது இந்த அசிபேட் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. அதை தாண்டி இந்த கார்னேசியம் மோனோசிப்னு சொல்லக்கூடிய சாஃப் இருக்குது இல்லையா, சாஃப் வந்து க்ரீன். ஸோ இதெல்லாம் கேஷன் கிடையாது மனிதர்களுக்கு. ஸோ இவ்வளோ தாங்க இந்த ஒரு விஷயம்தான் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. இதெல்லாம் நம்ம வந்து அன்றாட பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ். அதை தான் நான் உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு காட்டிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம என்னென்ன கெமிக்கல்ஸ்லாம் வச்சுருக்கோம், எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு ஹசார்ட் அப்படிங்கிறத முன்னே நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபெரியோ டெக்னிக்கலுமே கூட ஹசார்ட்ஸ் தான். நம்ம வாங்கி அடிக்கக்கூடிய பவுடராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து ஹசார்ட் கண்டென்ட்டில் தான் வருதே தவிர இல்லாதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வாங்கும் போதே அது எந்த அளவுக்கு டோசேஜ் ஹெவி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், இப்போ அந்த மைக்ரோ நியூட்ரியன்லாம் சொல்கிறீங்களே அதெல்லாம் நமக்கு ஹசார்டா அப்படின்னா அந்த மைக்ரோ நியூட்ரியன்லாம் ஹசார்ட் கிடையாது. உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், ஸ்டானிஸ் மைக்ரோ ஃபுட் இருக்கு இல்லையா, இது வந்து ஹசார்டா அப்படின்னா இதெல்லாம் ஹசார்ட்ஸே கிடையாது, எங்கேயுமே எந்த மென்ஷனுமே இருக்காது. கூடவே லிங்கா பசை இதெல்லாம் ஹசார்டானா கிடையாது. இந்த பென்சிஎம், இந்த சேமியா கலக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹசார்டில் வரும். எல்லோவில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நமக்கு டாக்ஸிக்ஸ் தான். ஸோ இதுமாரி ஒவ்வொரு கெமிக்கலாக நம்ம வாங்கும் போதும் ஆக்சுவலி இப்போ பென்ஸே வந்து நீ உங்களுக்கு நான் எடுக்க பார்க்கும்போது தான் நான் வந்து கண்டுபிடிச்சேன் அது ஹசார்ட் அப்படிங்கிறது. இந்த மைக்ரோனல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹசார்ட்லேயே வராது. ஸோ இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அதற்கு முன்னாடி இந்த எந்தெந்த மருந்தெல்லாம் எது எதில் லிஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நான் சும்மா ஓரலாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெட் அப்படின்னு வருது இல்லையா, ரெட் எக்ஸ்ட்ரீம்லி டாக்ஸிக்கில் வந்து மோனோக்ரோட்டோபாஸ் இருக்கும், ஜிங்க் பாஸ்பைடு. ஜிங்க் பாஸ்பைடுனா நிறையா பேருக்கு தெரியாது. இந்த ரேட்டோல் எலி பேஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, இது ஜிங்க் பாஸ்பைடு, எத்தில் மெர்க்குசி அசிட்டேட், இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம்லி டாக்ஸிக் கண்டென்ட்டில் வரக்கூடியது. இந்த பாய்சன் கண்டென்ட்டில் வரக்கூடியது எல்லாமே ஹைலி டாக்ஸிக் அப்படின்னு பாய்சன் கண்டென்ட்டில் வரக்கூடியது எல்லாமே கூண்டால் பாஸாக இருக்கட்டும், ப்ரொப்பனா பாஸு, சைப்பர் மித்தேன், குளோரிபாஸ் சைப்பர் மித்தேனாக இருக்கட்டும், பேராகோட் டைக்ளோரைடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோவில் வரும், பாய்சனஸில் வரும். ப்ளூவில் அப்படின்னு பார்க்குறப்ப மாடரேட் டாக்ஸிக்ஸில் வரும். இதெல்லாம் வந்து மாலித்தியான், திரம், கிளைபோசிட்டு, இது மாதிரி இருக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே வந்து மாடரேட் டாக்ஸிக்ஸில் வந்து ஈவன் ஃபெரியோ கூடமா வந்து பார்த்திங்கன்னா மாடரேட் டாக்ஸிக்ஸில் தான் வரும். இந்த க்ரீன் அப்படின்னு சொல்லி வரப்போ மோனோசிப்பாக இருக்கட்டும், ஆக்சிஃப்ளூரினாக இருக்கட்டும், அதை தவிர்த்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அசிபேட்டாக இருக்கட்டும், ப்ரைடு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடரேட் டாக்ஸிக்ஸில் தான் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.